அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான் எந்த முயற்சி செய்தாலுமே எனக்கு தொடர்ந்து தோல்விதாங்க வருது. எதுலேயுமே எனக்கு வெற்றி கிடைப்பதில்லை. நான் நல்லா முயற்சி செய்கிறேன், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் எனக்கு கிடைக்கிறதில்ல. அவமானங்களை அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலேயே நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். என்னால் என்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியல. இதை வெளியிலையும் சொல்ல முடியல, என்னால் எதிர்த்து போரிடவும் முடியல. மன ரீதியாக சில பிரச்சனைகளால் நான் தவிக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் என்ன குழப்பத்தில் இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு மாசி செவ்வாயோட இணைந்து வரக்கூடிய சஷ்டி. செவ்வாய் அப்படிங்கிறது அம்பாளுக்கு உகந்த நாள், சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த இரண்டுமே அதுவும் மாசி மாதத்தில் இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தீரும். நம்ம பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் நமது கர்ம வினைக்கேற்றபடி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இந்த நாளில் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு தேவை ஐந்து ரூபாய் நாணயமும் பச்சரிசியும் ஒரே ஒரு அச்சு வெல்லமும். அச்சு வெல்லம் உங்கள் வீட்டில் இருந்தால் அச்சு வெல்லம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை மண்டை வெல்லம் இருந்தால் மண்டை வெல்லத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பனங்கருப்பட்டி. அதாவது அச்சு வெல்லம் தான் மெயின். அச்சு வெல்லம் இல்லாத பட்சத்தில் மண்டை வெல்லம், மண்டை வெல்லம் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அதில் பச்சரிசியை வச்சு அது மேலே இப்போ நான் சொன்னேன் இல்லையா வெல்லம் அல்லது கருப்பட்டி, அது ஒரு துண்டு வச்சு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு முடிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சு உங்கள் கையில் வச்சு குலதெய்வத்தை நினச்சி மனதார வேண்டுங்க. பூஜை அறையில் போய் என்னுடைய துன்பமெல்லாம் தீரணும், இந்த மூட்டையை உங்களுடைய கோயிலில் கொண்டு வந்து சேர்க்குறேன்னு சொல்லி மனதார குலதெய்வத்தை வேண்டுங்க. வேண்டிட்டு தீபம் ஏற்றி வாராகி தேவியையும் முருகனையும் வேண்டிட்டு அந்த மூட்டையை உங்கள் வீட்டில் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ, நான் சீக்கிரம் இப்போவே போவேங்க, அடுத்த மாதம் போவேன், இந்த மாதம் போவேன் அப்படிங்கிறவங்க குலதெய்வ கோயிலை கொண்டுட்டு போய் அந்த மூட்டையை அங்கே இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு அடியில் போட்டுருங்க. எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். இல்லைங்க எனக்கு அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க குறைந்தது ஒரு பதிமூன்று நாட்கள் பதிமூன்று நாட்கள் கழித்து அந்த மூட்டையை கொண்டுட்டு போய் பசுக்களுக்கு உணவாக போட்டுறணும். இல்லை அப்படின்னா ஓடும் தண்ணீரில் விட்டுறணும். இல்லை எறும்புகளுக்கு உணவாக போட்டுறணும். அதுக்குள்ளே வச்சிருக்க அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து பிள்ளையார் கோயில் உண்டியலில் போட்டுறணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து குலதெய்வ கோயில் உண்டியலில் போட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை இன்று நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் மனக்குறைகள் எல்லாமே முருகனின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நிச்சயமாக நீங்குங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த சிறியா நங்கை வேர்கொண்டு தயாரிக்கப்பட்ட சர்வ வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தாலும் பயனுள்ளதாக இருந்தாலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.